காஞ்சிபுரத்தில் ஒரு பெட்ரோல் பங்கில் இருந்து கிளம்பி பல்வேறு திசைகளில் சென்ற வாகனங்கள் சொல்லி வைத்தது போல ஒரே நேரத்தில் நின்ற சம்பவத்தால் வாகன ஓட்டிகள் பதற்றமடைந்தனர். ஏன் என்று தெரியாத ஓட்டுநர்கள் பங்கிற்கு திரும்ப வந்து முற்றுகையிட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் மாநகருக்கு உட்பட்ட ஒளிமுகமது பேட்டையில் செயல்பட்டு வரும் தனியார் பெட்ரோலியத்தின் மனிஷா ஏஜென்சியில் நேற்று வாடிக்கையாளர்கள் பலரும் பெட்ரோல் நிரப்பி சென்றனர். வாகனங்கள் யாவும் பல்வேறு திசையில் புறப்பட்டு சென்றன. சில நிமிடங்களில் பலரின் வாகனங்களும் ஆங்காங்கே அடைத்தபடி நின்றது. இதில் காஞ்சிபுரம் ஒளிமுகமதுபேட்டை வரதப்பன் தெரு பகுதியைச் சேர்ந்த பாஸ்கரன் என்பவர் 2.5 லிட்டர் பெட்ரோல் போட்டு சென்ற நிலையில் அவரின் யமஹா வாகனமானது அடைத்தபடி நின்றிருக்கிறது. இதனையடுத்து அவர் அருகாமையில் உள்ள இருசக்கர வாகன பழுது நீக்கும் கடைக்கு வாகனத்தை எடுத்து சென்றார். அப்போது வாகனத்தில் நிரப்பப்பட்டிருந்த பெட்ரோலில் தண்ணீர் கலந்திருப்பது உறுதியானது. இதனால் அதிர்ச்சியடைந்த பாஸ்கரன் வாகனத்தில் இருந்து எடுக்கப்பட்ட பெட்ரோல் கேனுடன் பெட்ரோல் பங்கிற்கு வந்து ஊழியர்களிடம் பெட்ரோலில் தண்ணீர் கலந்திருப்பது குறித்து கேள்வி கேட்டுள்ளார். அசால்ட்டாக அது ஒன்றும் இல்லை, மழைநீர் கலந்திருக்கும் என ஊழியர்கள் கூறியதாக தெரிகிறது. இதனால் ஆவேசமாக வாடிக்கையாளர் பாஸ்கரன் கையில் வைத்திருந்த பெட்ரோல் பாட்டிலை காட்டி ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். இதனையடுத்து பங்க் உரிமையாளரை தொடர்பு கொண்டு பேசிய நிலையில் அவரும் நாளை பேசிக் கொள்ளலாம், நானே தங்களது வீட்டிற்கு வருவதாக பேசியுள்ளார். பாதிக்கப்பட்ட பாஸ்கரன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் போது அதே பிரச்சனையை எதிர்கொண்ட பலரும் தங்களது வாகனங்களுடன் பெட்ரோல் பங்கிற்கு படையெடுத்து வந்தனர். இவர்கள் ஒருவருக்கொருவர் நடந்தவற்றை கூறி அதிர்ச்சியுற்று ஊழியர்களிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு ஒரு சிலர் புறப்பட்டு சென்றனர். இதில் பாஸ்கரன் மற்றும் ஒரு சிலர் மட்டுமே உரிமையாளர் நேரில் வந்து உரிய விளக்கமளிப்பார், இதற்கு தீர்வு கொடுப்பார் என எண்ணியிருந்த நிலையில் அவர்கள் 2 மணி நேரமாக காத்திருந்தும் ஏமாற்றமே மிஞ்சியது. இதனையடுத்து சட்ட ரீதியிலான நடவடிக்கை எடுப்பதாக பாஸ்கரனின் மகன் தெரிவித்தபடி புறப்பட்டு சென்றார். பிரபல தனியார் நிறுவனத்தை நம்பி போடப்பட்ட பெட்ரோலில் தண்ணீர் கலந்த சம்பவத்தை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட பெட்ரோல் பங்கில் உரிய ஆய்வு நடத்தி அரசு நடவடிக்கை எடுத்திட வேண்டும் என வாடிக்கையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.